துணை மருத்துவ படிப்பில் நீட் தேர்வினை கொண்டு வருகின்ற ஒன்றிய அரசை கண்டித்து திராவிட மாணவர் கழகம் சார்பில் நெல்லையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. tirunelveli வண்ணார்பேட்டை செல்லப்பாண்டியன் சிலை அருகே நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு nellai மாவட்ட திராவிட மாணவர் கழகத்தின் தலைவர் சூர்யா தலைமை வகித்தார். திராவிடர் கழகத்தின் காப்பாளர்கள் இரா காசி, சி வேலாயுதம், பொதுக்குழு உறுப்பினர் குணசீலன், பகுத்தறிவாளர் கழகத்தின் மாவட்ட தலைவர் சே சந்திரசேகரன், மாவட்ட செயலாளர் திருமாவளவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். nellai மாவட்ட தலைவர் ச ராசேந்திரன் தொடக்க உரையாற்றினார். nellai மாவட்ட செயலாளர் இரா வேல்முருகன் கண்டன உரை நிகழ்த்தினார். திராவிடர் கழகத்தின் நிர்வாகிகள் மு தமிழ்ச்செல்வன், நா மகேசு, சே மாரி கணேசு, கோ செல்வ சந்திரசேகர், முரசொலி முருகன், சந்திப்பு நடராஜன், ஜார்ஜ் உள்ளிட்டோர் கருத்துரை வழங்கினர். இளைஞரணி தலைவர் வீரபாண்டிய கட்டபொம்மன் நன்றி உரையாற்றினார்.
நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற அருமை தோழர்கள் அனைவருக்கும் வணக்கத்தையும் நன்றியையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது ஆர்ப்பாட்ட முழக்கங்கள். வாழ்க வாழ்க வாழ்கவே தந்தை periyar வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே அன்னை மணியம்மையார் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே தமிழர் தலைவர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே சமூக நீதி போராளிகள் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே நீட் எதிர்ப்பு போராளிகள் வாழ்கவே. போராட்டம் போராட்டம், சமூக நீதி போராட்டம், சம உரிமை போராட்டம், சமதர்ம போராட்டம். திணிக்காதே திணிக்காதே, நீட் தேர்வை திணிக்காதே. பாரா மெடிக்கல் படிப்புகளிலும் நீட் தேர்வை திணிக்காதே. பிசியோதெரபி படிப்புக்கு நீட் எதற்கு, நீட் எதற்கு, நீட் எதற்கு, நீட் எதற்கு? பறிக்காதே பறிக்காதே, மருத்துவ கனவை பறிக்காதே. எத்தனை பலிகள், எத்தனை பலிகள் நீட் தேர்வு திணிப்பினால் எத்தனை பலிகள், எத்தனை பலிகள். தேவையில்லை தேவையில்லை, நீட் எங்களுக்கு தேவையில்லை. எட்டு கோடி தமிழர்களின் ஒற்றை தீர்ப்பு நீட் ஒழிப்பு. சட்டமன்ற தேர்தலிலும் நாடாளுமன்ற தேர்தலிலும் பாஜகவுக்கு மூக்கறுப்பு. நீட்டுக்கு எதிரான மக்கள் தீர்ப்பை மிதிப்பதா? சட்டமன்றம் நிறைவேற்றிய சட்டத்தை ஏற்க மறுப்பதா?
போதாதா போதாதா? நீட் பள்ளிகள் போதாதா? மருத்துவ கனையை மருத்துவ கனவை பறித்தது போல் துணை மருத்துவ படிப்புகளுக்கும் கல்லூரி வாயிலை அடைக்காதே, தூண்டாதே தூண்டாதே, ஒன்றிய அரசே தூண்டாதே, மாணவர் போராட்டத்தை தூண்டாதே, கல்வியை வணிக பொருளாக்கும் நீட் தேர்வை ஒழித்துக்கட்டு, காவிய நாட்டில் திணிக்க பார்க்கும் பாஜகவே மூட்டை கட்டு, நீட் என்னும் பெயராலே மருத்துவ கல்வி கனவு பறிப்பு, நீட் என்னும் பெயராலே மாநில அரசின் உரிமை பறிப்பு, நீட் என்னும் பெயராலே கார்பரேட் கொள்ளை, பள்ளி கல்வியை ஒழிக்க நினைக்கும் கார்பரேட்டுகளின் கைகூலியே, கல்வித்துறையில் தனியார் மயத்தை திணிக்கும் கள்ள கூட்டாளியே, பாஜகவே ஆர் எஸ் எஸ், மக்கள் விரோத ஒன்றிய அரசே, ஓயாது ஓயாது. பாரா மெடிக்கல் படிப்புகளுக்கும் மருத்துவ கல்லூரி இடங்களுக்கும் நீட் தேர்வை ஒழிக்கும் வரை எங்கள் போராட்டம் ஓயாது. தகுதி தேர்வு நடத்துவதற்கு தகுதி உண்டா bjpக்கு? எத்தனை மோசடி, எத்தனை மோசடி! நீட் நடத்துவதில் எத்தனை மோசடி! ஒவ்வொரு ஆண்டும் புது புது மோசடி. தலையிடாதே தலையிடாதே, ஒன்றிய அரசே தலையிடாதே, கல்வித்துறையில் தலையிடாதே, பலி கொடுக்காதே பலி கொடுக்காதே, மாணவர் வாழ்க்கையை பலி கொடுக்காதே, கார்பரேட் நலனுக்காக பலி கொடுக்காதே பலி கொடுக்காதே. போராடுவோம் போராடுவோம், வெற்றி கிட்டும் வரை போராடுவோம், போராடுவோம் போராடுவோம், நீட் ஒழியும் வரை போராடுவோம். இப்போது இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கியிருக்கிற திராவிட மாணவர் கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் அருமை தோழர் சூர்யா அவர்கள் சிறிது நேரம் உரையாற்றுவார்கள்.